வணக்கம், என் பேர் கிருஷ்ணகுமார், மஞ்சநாயக்கம்பட்டி. இப்போ ஒரு 1.5 ஏக்கர் கொய்யா மரம் போட்டிருக்கோம். அது ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. சின்ன பக்கெட்டை விட்டு சேசிப்பியை விட்டு குழி எடுத்தோம். குழி எடுத்து வெளியே போட்டு அடுத்த மண்ணை வெட்டி நடையில் அடுத்த மண்ணை ஒரு மம்பட்டி வெட்டி அந்த குழிக்குள்ளே போட்டு அந்த கண்ணை இப்போ சட்டியை எடுத்துகிட்டு பை கண்ணாக இருந்தால் பையை கிழிச்சி விட்டு நட்டோம். சட்டின்னா சட்டியை தட்டி விட்டு வச்சு நட்டோம் சார். பிஞ்சோட தான் வாங்கிட்டு வந்ததே, பிஞ்சோட தான் வாங்கிட்டு வந்தோம். அங்கே காய்க்க விடலை 2 வருஷத்துக்கு. 2 வருஷம் சென்று காய்க்க விட்டோம்.
என்ன ரகம் போட்டிருக்கீங்க?
அதான் லக்கன் பாட்டி, லக்கணா பாட்டி.
லக்கணா பாட்டி.
லக்கணா பாட்டி.
என்னென்ன ரகம்லாம் இருக்குது?
அது 4-5 வகை இருக்குது சார். நாங்கள் எங்களுக்கு லக்கணா பாட்டி தான் வேணும்னு கேட்டேன். பண்ணையில் அங்கே 3 பண்ணை இருக்குது. ஒரு அந்த பண்ணையில் போய் கேட்டேன், சரின்னு காட்டினாங்க. அதை நான் கொடுத்தாங்க. நக்கனா பாட்டி வேணும்னா நக்கனா பாட்டி தான் கொடுத்தாங்க. அப்புறம் எதை இதை வச்சேன் அப்போதைக்கு நல்லா விலை விற்றுச்சு. பூரா கொய்யா மரம் நடுங்கடா நடுங்கடான்னாங்க. சரின்னு கொய்யாவை நட்டேன் சார். நல்லா மாசூல் பரவாயில்ல. இப்போ 20,000 ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் விட்டுருக்கோம் ஒரு வருஷத்துக்கு மட்டும். எப்போவுமே காய்க்குது சார். எப்போவுமே வருஷம் பூரா காய் இருந்துக்கிட்டே இருக்குது.
இது என்ன எவ்வளோ சைஸில் வரும்?
நல்லா காய் பெருவிட்டாக இருக்குது. 2 காய் போட்டால் 1 கிலோ வரும். 2 வருஷத்துக்கு நல்லா, 2 வருஷம் முடிஞ்சால் நல்லா மாசூல் வரும். காய் விளைஞ்சிருச்சுன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி கூட காய் விளைஞ்சிருச்சுன்னா டெய்லி கூட எடுக்கலாம். அந்த காய் விளைய வரல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துருவாங்க. ஆமாம்,
இந்த வெயில் காலம் மழை காலம் அந்த மாதிரிலாம் கிடையாது இதுக்கு.
அதெல்லாம் இதுக்கு எப்போ அந்த இதே இல்லை சார்.
ம் ம் இல்லை, வெயில் காலத்தில் அதிகமாக கிடைக்குமா?
எப்போவுமே காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இல்லை சார், எப்போவுமே அது நல்லா. இந்த இப்போ பார்த்தீங்களா, இப்போ மழை காலம் தான் காயை பார்த்தீங்களா, அது இன்னும் அடுத்த மாதத்தில் இது பூரா இன்னும் 10 நாளில் பூரா விளைஞ்சிரும் காய்.
ம் ம் பார்த்தேன்.
இப்படி இதை பூரா கவாத்து பண்ணணும் சார். இதெல்லாம் கவாத்து பண்ணி விட்டோம்னா இதில் 2 கிளை இந்தா இங்கே கவாத்து பண்ணதில் 3 கிளை வந்திருக்கு பார்த்தீங்களா சார். அடுத்து இது வந்துருச்சு. இவ்வளோ இப்படி கட்டினோம்னா இதில் கவாத்து அது வெட்டினா தான் சார் கிளை வெடிக்கும்.
கிளவி.
இப்போ இது ஒன்றாவே போய்கிட்டு இருக்கும். இதை வெட்டி விட்டா இந்தா வெட்டி விட்டேங்கன்னா இங்கே வெட்டி விட்டு 3 தளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா சார், 4 தளைஞ்சிருக்கு. இப்போ இதை வெட்டினோம்னா இதில் 4 தழையும். அப்போ மரம் படணும்.
வேறு கொய்யா தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாமா? ஃபோன் பண்ணலாமா?
பண்ணுங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
78 67 9 0 73 22.
ம் சொல்லுங்கள்.